சோடா ஐட்டம்ஸ், பிஸ்கெட்டுகள், சமைக்கிறதுக்குரிய தேங்காய், அது இது எல்லாமே இருக்கு. தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
bati Vlogன்ற YouTube channel வச்சிருக்காரு என் நண்பன்.
ஹாய், நாங்கள் இப்போ ஒரு சமையல் ஒன்று செஞ்சு கொண்டிருக்கோம்.
எங்கன்னு சொன்னா
வரமா குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டோம். டேய் பெல்ட் அடிக்க போறான் பாருங்க. அடிடா அலப்பற கிளப்புறோம். எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ பொண்டுச்சனை போகிற வழியில நிலாமகலக்கால கடையில் நிற்கும். நிலாமகலக்கால இருந்தா எங்கட சின்ன வயசுல இருந்து முதலாம் ஆண்டுல இருந்து படித்த நண்பர்.
நீங்க இருந்து சோடா ஐட்டம்ஸ் கூலாக வேணும்னு சொன்னா இங்கே வந்து வாங்கி எடுக்கலாம். காட்டு மச்சான் அப்படியே கடை
சோடா மட்டும் இல்ல, கூழ்ல தண்ணியில இருந்து எல்லாமே இருக்கு.
தண்ணி இருக்கு, சாப்பாடு இருக்கு.
நீங்க விரும்பி எது வேண்டலாம்.
முக்கியமா என்ன
ஃப்ரீயா இப்போ நீங்கள் வந்து அங்கே கூலாக வாங்கி வரணும்னு வாங்கி வந்தீங்கன்னா நீங்கள் அங்கே இருந்து வேற இடையில கூலெல்லாம் இறங்கிடும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா
ஃபுல்லா ஹைக்கூல்ல தருவாங்க.
ஹைக்குள்ள தருவானவன். நீங்கள் வந்து ஊர்ல இருந்து சோடா வாங்கி வந்தீங்கன்னா இங்கே வரதுக்கு இடையில கூழ இறங்கிடும். இங்கே வந்தீங்கன்னா கூழை வாங்கி கொள்ளலாம். நிறைய எல்லோரும் 5 ரூபா 10 ரூபா தான் கூட இருக்கும் இங்கே. அதாவது அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பார்க்கணுமே. அதில் நீங்கள் சோடா ஐட்டம்ஸ், பிஸ்கெட்டுகள், சமைக்கிறதுக்குரிய தேங்காய், அது இது எல்லாமே இருக்கு.
சமைக்கிறதுக்கு தேங்காய் வெட்டி தேங்காய்
தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். சேனலோட நேமை சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவார். கட்டாயம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்க. ரைட், bati Vlog, bati Vlog சொன்னீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி தருவார். ஆ ஓ
நீங்க க்ளோஸ் அப் பாருங்களா சார்? ரைட். இப்போ நான் கொட்டுறம் வந்து இது வந்து கீரி சம்பா 2 கிலோ காணுமா?
கான் கான்
நீங்க வந்து 3 கிலோ அரிசி சாப்பிடுவீங்க.
2 கிலோ வேணுமா 10 பேருக்கு?
கிலோ வந்து 7 பேர் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்க. bati Vlogன்ற YouTube channel வச்சிருக்காரு என் நண்பன்.
cut பண்ணி
அது வந்து
மைக் எங்கடா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதையும் பண்ணுங்க சேர்த்து
இந்த ஃபுல் வீடியோ வந்து bati Vlogன்ற YouTube சேனல்ல இப்போ ஒரு 2 நாளையில வரும்.
பெட்டி ஆனா வரும்போது சரி, நம்ம இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு காய்ப்போம்.
கதைங்க நீங்க முடிக்குது. முடிக்கும் போது வீடியோ எடுப்போம் என்ன?
ஓகே, முடிக்கும் போது நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு வீடியோ தரோம்.
ரைட்.
சொல்லுங்க.
சமையல் ஒன்று போட்டு கொண்டிருக்கோம் எங்களோட வெஜ் பொடியன்கள் எல்லாரும் சேர்ந்து.
அவன் வந்து ஏசுறான் எங்களுக்கு.
அவன் ஏசுறான். ஏனண்டா அவன் ஏசுறான், ஏன்னு சொன்னா அவன் வீடியோல வரலன்றதுக்காக ஏசுறான்.
அவன் வேலை செய்யறான் தானே, இல்லை சார் வேலை செய்யறான் தானே.
அப்படியா?
இப்போ நம்ம வந்து அவர்கிட்ட போய் நீங்கள் என்ன வேலை செய்ய போறீங்க போனாலும் இப்போ
நான் இப்படி படுக்க போறேன். நான் வந்து உங்களோட டீமுக்கு வந்து வீடியோகிராஃபர், அடுத்தது எடிட்டர் முழு நான் தான்.
வீடியோகிராஃபர் எடிட்டர் முழுதும் நீ தான்.
ரைட்,
இப்போ அவர்கிட்ட போனாலும் நான் என்ன செய்ய போறேன்? சும்மா 7 அப்ல படுக்க.
சும்மா இருக்க போறேன். ரைட், டிலெக்ஷன் சிவனப்பாய் இது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை வந்து அங்கால ஃபெண்டா அடக்கு
7 அப் நான் படுக்கிறேன். பெட்டாக்குள்ள வந்து நாங்கள் வந்து வெனிலா
வெனிலா வெனிலா ஊற்றி வச்சிருக்கேன் நாங்க.
பாடா படுத்துறீங்களா? ஏன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
அந்த பலூனை நீ எடுப்பா, உன்னால முடியாதுன்னு அவங்க சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்லை உன்னை.
என்னால் முடியாது சார்.
அதான் என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க, இனிமே மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன். இந்த பக்கத்துல உதவி கேட்டு வர மாட்டேன்.
ஏய், நான் சொல்ற கேட்டு போங்கய்யா. மாமா.
போதும்.
இறைச்சி சுண்டல் வந்து முடிஞ்சங்கட இறைச்சி சுண்டல் வேலை.
இது வந்து
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
என்ன போறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் இவிடத்தை வந்து மருதோண்ட போகிறோம். சாதுசா நீங்கள் க்ளோஸ் அப் வாங்க. இவிடத்தை வந்து காக்கா வந்து கக்கா போயிருக்கு.
என்னத்துக்கு மருத்துவங்க போறோம்னு உங்களுக்கு ஒரு காரணம் இருக்குதானே. அது என்னன்னு வந்தா இந்த தண்ணி வந்து எல்லாரும் குளிக்கிற, அப்புறம் உடுப்பெல்லாம் கழுவ பயன்படுத்துற, அதனால இதுல கொஞ்சம் குடிச்சிக்கல.
முக்கியமாக வந்து உச்சா போகிறாங்க. அது ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு எங்களுக்கு.
அப்ப நம்மளோட வந்து ஆக்கள் கொஞ்சம் நீட் பாக்குறாங்க, அதனால குடிச்சிக்கல. இதுல ஒரு மடுவண்ட கிண்டி தண்ணி கொஞ்சம் எடுத்து அதை கொஞ்சம் இறைச்சி நீட் பண்ணி போட்டு அதுல கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் பாருங்களேன்.
நாங்கள் வந்து இந்த இது வந்து இது இந்த துண்டு ஃபெயிலியர் மச்சான்.
வந்து அது வந்து நமக்கு எல்லாம் கொஞ்சம் குழாய் கொடுத்து சுதி இருக்கிறா, சுதி மணக்குது.
அது வந்து சுரிதான் வருது அதில்.
சாப்பாடு நல்லா இருக்கு. இறைச்சி கறி கொஞ்சம் உரைப்பு காணாது. சில பேர் வைன், வெள்ளை வைன் குடிக்கும், ஒயிட் வைன்.
பைன் பைன் ஒயிட் பைன்
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு வந்து பிரச்சனை நல்லா இருக்கு. சமைச்சது நம்ம
நீ அதால நல்லா இருக்கேன்னு சொல்றாள் இருக்கேனே.
இல்ல இல்ல, நாங்க
நம்மண்டா நாங்க நாங்க சரி சரியா முட்டாவியல்.
முட்டாவியல் எப்படி இருக்கு?
முட்டவியல் வேற உப்பு உப்பு உப்பெல்லாம் அளவுக்கு போட்டுது.
அதுக்கு தான் நிறைய வினை கட்டினாங்க சாமி. ரைட், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு.
இந்த போன் பேர்ஸ் எல்லாம் இருக்கு.
குளிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டோம். ஒரு 1 மந்த் இருக்குமாங்க இங்க வந்து குளிக்கிறதுக்கு வந்து.
எல்லாரும் சட்டப்படி வாங்க, கொண்டு நல்ல தண்ணி போகுது.
வாங்க வாங்க.
இந்த வெடி உலகம் வந்து அது பண்ணுங்க. யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் தேவா. இது என் தம்பி பெல்ட் அடிக்க போறான் பாருங்க. அடிடா அலப்பற கிளப்புறோம். இதெல்லாம் முடிஞ்சு இதே மாதிரி இன்னொரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்
நமக்கு எலெக்ஷன்
சரசன்.
அவர் போயிட்டாரு.
அவர் போய்தார்.
பாய் பாய்.
மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது பண்ணுங்க, அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.